Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க பாமக தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தரணும் அப்படின்னு பாமக சார்பில் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. போன ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் அவங்க கூட்டணியில் இருந்தப்ப பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அது கோர்ட் மூலியமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதாவது அது வந்து செல்லாது அப்படின்னு வந்து கோர்ட் அறிவிச்சிருச்சு. தொடர்ந்து பாமக வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியர்களுக்கு வேணும். ஏன்னா வன்னியர்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, பின்தங்கி இருக்காங்க, எந்த துறையிலுமே வந்து அவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது. அதனால பத்து புள்ளி ஐந்து சதவீதம், அதாவது பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு பிசிக்கு கொடுக்கக்கூடிய ஐம்பது சதவீதத்தில் தமிழ்நாட்டில் எம்பிசிக்கு இருபது சதவீதம் தராங்க. அந்த இருபது சதவீதத்தில் யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னா வன்னியர்கள், அதுக்கப்புறம் டிஎன்சி சீர்மரபினர்கள், அதுக்கப்புறம் தேவர் கம்யூனிட்டியில் இந்த மாதிரி சில கம்யூனிட்டிலாம் சேர்ந்து வண்ணாறு, இவங்க எல்லாமே வந்து அந்த இருபது சதவீதத்துக்குள்ளே வராங்க. இதில் வன்னியர்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்கும், அதனால் நாங்கள் ரொம்பவும் பின்தங்கி இருக்கோம், பொருளாதாரத்தில் நாங்கள் ரொம்பவும் பின்தங்கி இருக்கோம், அதனால் எங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக வழங்கப்படணும், அதனால் குறிப்பிட்ட அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எங்களுக்கு தரணும், தனியாக ஒதுக்கி தரணும் அப்படின்னு தொடர்ந்து பாமக வந்து வலியுறுத்திக்கிட்டே வருது. அதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து தமிழக அரசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கூட வந்து ரொம்ப கோவப்பட்டிருந்தார் ராமதாஸ் ஐயா. நான் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வந்து உன்கிட்ட வந்து நான் கேட்கணுமா, நான் வந்து கோட்டையில் வந்து நிற்கணுமா, எனக்கு வெட்கமாக இருக்குது அப்படின்லாம் வந்து பயங்கரமாக பேசினார்.
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
ஆனால் வந்து தேர்தல் சமயத்தில் வன்னியர்களோட ஓட்டை வச்சு பேரம் பேசுகிறதுக்கெலாம் வந்து ஐயாவுக்கு வெக்கமாலாம் கிடையாது. அவரோட மகனுக்கு வந்து அன்புமணி ராமதாஸ்க்கு வந்து எம்பி சீட்டு கேட்கும் போதெல்லாம் அவருக்கு எந்த வித வெக்கமும் வர்றதில்லை. டேரெக்டாக போய் கேட்டுடுறாரு, யார் வந்து அதிகமாக பொட்டி தராங்க அல்லது யார் வந்து கரெக்டாக எம்பி சீட்டு ஜெயிச்சிட்டா எம்பி சீட்டு தருவாங்க, இதெல்லாம் பார்த்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த பக்கம் தாவறது அந்த பக்கம் தாவறதுன்னுட்டு கரெக்டாக வந்து அந்த பேரத்தை வந்து அவங்க குடும்பத்தோட வளர்ச்சிக்கு வந்து சரியாக பண்ணிடுறாரு. ஐயா அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும் அல்லது ராமதாஸாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே பக்காவாக பிளான் பண்ணி அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ எவ்வளோ சேஃப்டி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுறது.
இதெல்லாம் பண்ணது ப பண்ணதுக்கு அப்புறமா வந்து நல்லா வந்து அவங்களோட சாயம் வந்து வெளுத்து போச்சுன்னு தான் சொல்லணும். வன்னியர் மக்கள்கிட்டயே இவங்க வந்து கூட்டணிக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணிக்கு கூட்டணி மாறிக்கிட்டே இருக்கிறது, பொட்டி வாங்குறது, இதெல்லாம் வந்து சாயம் வந்து வெளுத்து போச்சு. வெளுத்து போனதுனால தான் இந்த வாட்டி அவரோட மருமக சௌமியா அன்புமணி ராமதாஸும் எம்பி எலெக்ஷனில் தோற்கடிக்கப்பட்டாங்க. இடைத்தேர்தல் வந்துச்சு விக்கிரவாண்டியில். அதுலேயுமே அவங்க பெல்ட்டாக இருக்கக்கூடிய எதுலெல்லாம் நாங்கள் ஸ்ட்ராங்கு, அதாவது வட தமிழகத்தில் நாங்கள் ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கு, வன்னியர்கள் ஓட்டு தான் அதிகம், எங்களை மீறி யாருமே வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு தொடர்ந்து கங்கணம் கட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வரக்கூடிய அம் ராமதாஸுக்கு பெருத்த அடி. அங்கேயுமே வந்து அவங்க தோத்துட்டாங்க. வேற எங்கேயாவது தோற்றுருந்தா கூட பரவாயில்ல, அவங்க சொந்த பெல்ட்லேயே வந்து அவங்க தோக்கிறது, அதாவது வன்னிய மக்களே அவங்கள வந்து தோக்கடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க சாயம் வந்து வெளுத்து போச்சு. இப்போ நம்ம எப்படியாவது வந்து திருப்பியும் வந்து வன்னியர்களை ஒருங்கிணைச்சு நம்ம கரெக்டாக நம்ம ஓட் பேங்கை வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து பேரம் பேசுகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு இல்லாத ஒரு பிரச்சனையை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்கலன்னா பெரிய போராட்டம் வெடிக்கும், அது வெடிக்கும், இது வெடிக்கும்னு சொல்லி தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டு வராங்க. ஆனால் வந்து தமிழக அரசு சார்பாக வந்து ஏற்கனவே வந்து சிவசங்கர் எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சட்டசபையில் வந்து சொல்லியிருந்தார், வன்னியர்களுக்கு வந்து இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தா காலேஜஸ் சீட்டு சீட்ஸ் எல்லாம் எப்படி வந்து வன்னியர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, அதாவது சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கன்னியாகுமரியில் கிடைக்கும், கன்னியாகுமரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சென்னையில் கிடைக்கும், அந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். இப்படி அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளேயுமே ஆர்டிஏ ஆர்டிஏ போட்டு கரெக்டான கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னா, வன்னியர்கள் தான் உண்மையிலேயே கிட்டத்தட்ட இந்த இருபது சதவீதத்தில் பெரும்பான்மையான இடங்களை வந்து வன்னியர்கள் மட்டுமே பிடிச்சிக்கிறாங்க, மற்ற ஜாதிகளை விட அவங்க தான் அதிகமாக பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு ஆர்டிஐ ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக சார் ஆய்வாளர் ப பணியிடங்களுக்கு தேர்வு நடத்துகிறாங்க. அதில் செலக்ட் ஆனவங்க வந்து பதினேழு சதவீதம். மருத்துவ பணிகள் தேர்வு வாரியத்தின் மூலமாக உதவி மருத்துவ பணியிடங்களில் பத்து புள்ளி எட்டு சதவீதம், வன சீருடை பணியாளர்கள் இதில் பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் பணியிடங்களில் பதினொன்று புள்ளி ஆறு சதவீதம், குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பணியிடங்களில் பதினொன்று புள்ளி ரெண்டு சதவீதம், குரூப் த்ரீ பணியிடங்களில் பதினொன்று புள்ளி நான்கு சதவீதம், குரூப் ஃபோர் பணியிடங்களில் பத்தொம்போது புள்ளி ஐந்து சதவீதம், ஒருங்கிணைந்த பொறியாளர் பணியாளர்களில் பத்து புள்ளி ரெண்டு சதவீதம், சிவில் நீதிபதி சிவில் நீதிபதிகளுக்கான பணியிடங்களில் ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம், ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்வு பணியாளர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து புள்ளி எட்டு சதவீதம், எம்பிபிஎஸ்ல பதினொன்று புள்ளி நாலு சதவீதம், பிடிஎஸ்ல ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம், எம்டிஎஸ்ல ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம், கால்நடை அறிவியல் பதிமூணு சதவீதம், ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி ஏழு புள்ளி ஆறு சதவீதம், மருத்துவ படிப்புகள் படிப்புகளுக்கான சேர்க்கை இது அரசு சட்டக்குறி க கல்லூரியில் எட்டு புள்ளி மூன்று சதவீதம், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் பத்து புள்ளி மூணு சதவீதம். இப்படி ஆர்டிஐயில் வந்து இவங்க ஏற்கனவே கேட்டிருக்க பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தோட மேலான இடங்களில் தான் வன்னியர்கள் வந்து பயன்படுறாங்க அப்படிங்கிறது ஆர்டிஐ மூலியம் தெள்ள தெளிவாயிடுச்சு. இப்போ உடனே அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, ஆர்டிஐயில் கொடுத்துருக்கிறது எல்லாமே உடச்சி உடச்சி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பொய், அதனால் நாங்கள் அதை நம்ப மாட்டோம், ஜாதி வாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஆர்டிஐங்கிறது ஒரு கவர்மெண்ட்டோட அங்கம் தான், அவங்க தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த தரவே நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஆர்டிஐ எதிர்த்து நீங்கள் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கணும். வழக்கு தொடுத்து அதை பொய்ன்னு நிரூபிக்கணும். நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு சும்மா இதை என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வாய் புளிச்சதா மாங்காய் புளிச்சதாங்கிற மாதிரி என்னத்தை கொடுத்தாலும் அதெல்லாம் கிடையாது, இது பொய் அது பொய்ன்னு சொல்லி தங்களோட தேர்தல் அரசியலுக்காண்டி தங்களோட ஆதாயத்துக்காண்டி வன்னிய மக்களை நல்லா மிளகா அரைக்கிற வேலையை தான் அன்புமணி ராமதாஸ் பண்ணுறாரு. தமிழக அரசு தெளிவாக சொல்லிடுச்சு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியது மத்திய அரசு தான். ஏன்னா பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, அது கூடவே சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அதை எடுத்து கொடுத்துட்டா நம்ம என்னவோ அதை பண்ணிட போகிறோம் அப்படிங்கிறதுல தமிழக அரசு ரொம்ப தெளிவாக இருக்குது. அதையும் ஏற்கனவே வந்து முதலமைச்சரும் சொல்லிட்டாரு. ஆனால் இவங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய பொட்டி வாங்கணுமோ அவ்வளோ பெரிய பொட்டிக்கு இப்போ என்ன காரணம் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல், ஏன்னா எல்லா எலெக்ஷன்லையும் சின்ன சின்ன ஏதாவது ம அவங்களுக்கு தெரிஞ்ச காரணங்கள்லாம் சொல்லி வாங்கிட்டாங்க, வாங்கி நல்லா சேஃபாக ஆகிட்டாங்க. இப்போ வந்து ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல, நாங்கள் தான் வன்னியர்களுக்காக உழைக்கிறோம், எங்களை தவிர்த்து இந்த சந்திர மண்டலத்திலேயே யாருமே கிடையாது வன்னியர்களை காப்பாற்ற, ஆனாலும் நாங்கள் தான் உழைப்போங்கிற மாதிரி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிறதாக பூ பூதாகரமாக்கி அது மூலயமா அரசியல் ஆதாயம் தேடுறாங்க. நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வன்னிய மக்கள் ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் அவங்கள வந்து அவங்க பெல்ட்டிலே வந்து தோக்கடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு நன்றியும், மற்ற வன்னிய இன்னும் நம்பக்கூடிய வன்னிய மக்கள் அவங்களோட அரசியல் ஆதாயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். நன்றி.
ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.